Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா orangechicken. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஆனால் நம்ம வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் மெனக்கடணும். இல்லை நீங்கள் இதில் வந்து மெனக்கிடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் போடுறது மட்டும்தான். அது நீங்கள் வந்து ரெடிமேடாக கடையில் கிடைக்கிற ஜூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஃபுல் பிரெஸ்ட் பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்ன கட்டங்களாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இதனுடைய வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறு கிராம் சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்றைக்கி orangechicken பண்ண போகிறோம். இப்போ சிக்கனை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம இந்த சைஸ்க்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், ஒரு நாலு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். கண் கார்ன்ஃப்ளவர் கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்க்கணும். முந்நூறு கிராம் சிக்கன், ரெண்டு டீஸ்பூன் மைதா, சிக்கனுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் வினிகர், இல்லை ஒரு பாதி லெமன் ஜூஸ். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைகளால் கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமலே மிக்ஸ் பண்ணி பாருங்கள். வினிகர் ஒரு ஸ்பூன் போடுறதுனால அதுவே போதுமாக இருக்கும். தேவைப்பட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா தொடும்போதே அந்த சிக்கனில் ஒரு சாஃப்ட்னஸ் தெரியும் நமக்கு. சிக்கனை நீங்கள் ஊற வச்சதுமே வந்து இந்த சாஸை ரெடி பண்ணிடுங்க. நம்ம வந்து இப்போ ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கோம். அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும்ல, அந்த ஆரஞ்சில் தான் பெரும்பாலும் ஜூஸ் எடுப்பாங்க. நம்மகிட்ட கமலா ஆரஞ்சு தான் இருக்குது. நான் ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கிறேன். என்கிட்ட ஜூஸரும் கிடையாது. கையால் பிழிஞ்சு எவ்வளோ ஜூஸ் வருதோ அதை எடுத்துக்க போகிறேன். கையால் பிழிஞ்சு எவ்வளோ ஜூஸ் வருதோ அதை எடுத்துக்கலாம். சீடெல்லாம் முதலே எடுத்துட்டோம்னா அந்த பல்பு எல்லாமே விழுது. அப்போ நான் நினைக்கிறேன் இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சீடெல்லாம் எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோத்தையுமே எடுத்துட்டேன். இதில் போய் இதில் இருக்க சீடை நான் முதல்ல ரிமூவ் பண்ணிடுறேன். ஒரு ஃபோக் வச்சு எடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபோக்கு விட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக சீடு வந்துடும். நான் ஜூஸ் மட்டும் வரும்னு நினச்சேன். அது பல்பும் வந்ததுனால நான் வந்து இப்போ இதில் முதலே சீடை எடுத்துடுறேன். இப்போ இந்த சீடெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஈஸியாக நமக்கு அந்த பல்புமே வந்துடுது இல்லை. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். அதில் இருக்க சீடெல்லாம் மு முழுமையாக எடுத்துட்டேன். ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிடுங்க, இல்லைன்னா பிட்டர் டேஸ்ட் வந்துடும். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்க போகிறேன் இந்த ஜூஸை. இந்த பல்பு இருக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். நமக்கு இந்த பல்பு தேவையில்லை, பல்ப் போடக்கூடாது. இப்போ நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஜூஸ்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன். சில்லி சாஸ் இல்லைன்னா ஒரு ரெண்டு பூண்டு கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் ரெண்டு டீஸ்பூன் இது சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் சுகர், இது பவுடர் சுகர், நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு, இந்த சாஸுக்கு தேவையான உப்பு மட்டும். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இதுதான் வந்து நமக்கு ஆரஞ்சு சிக்கனுக்கு தேவையான சாஸ். முதலே ரெடி பண்ணிடுங்க. ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்க நமக்கு டைம் இருக்காது. இதை கலந்து எடுத்து இதை தனியாக வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாச்சுன்னா கொஞ்சம் தீயை குறைச்சிக்கோங்க. நான் சிக்கன் வேகணும், ரொம்ப ரஃப்பாக வேகக்கூடாது. நான் இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது அப்படியே மேரினேட் பண்ண விட்டுருக்கேன். ஒரே நேரமாக சேர்த்துக்க போகிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இடம் கிடைக்கும், அதனால ஒரே நேரமாக சேர்த்துட்டேன். ஒரு பக்கம் பாதி பொரிஞ்சதுமே புரட்டி போட்டுக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னெலாம் பொரிக்க வேண்டாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிக்கன்லாம் எல்லாமே தந்தூரி பண்ணிட்டு செய்கிறாங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணி செய்கிறது கிடையாது. நம்ம சென்னையில் எல்லாமே ஃப்ரை பண்ணி தான் பண்ணுவோம். நான் இன்னும் உங்களுக்கு தந்தூரி பண்ணியுமே காமிக்கிறேன். தந்தூரி தந்தூரி பண்ணிட்டு அப்புறம் orange chicken, பட்டர் சிக்கன் அப்படி பண்ணுறாங்க. அதுவுமே நான் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு பொரிய விடுங்க. இதை விட ஹார்டாக பொரிக்க வேண்டாம். நான் நடுவுக்குள்ள இருக்க பீஸெல்லாம் எடுத்துறேன். எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறேன். எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். நமக்கு இப்போ சிக்கன் ரெடி ஆகிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நல்லா பொடிசா அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மூணு கொடை மிளகா, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அந்த அளவுக்கு தான் கொடை மிளகா சேர்த்துருக்கேன். பூண்டு ரொம்ப பொரியக்கூடாது. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்தோம்ல ஆரஞ்சு சிக்கனுக்குள்ள கலவை, அதை சேர்த்துடலாம். அந்த கார்ன்ஃப்ளவர் அடியில் போய் செட் ஆயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வினிகர் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்துட்டுருங்க. நல்லா திக்காகட்டும். கொஞ்சம் எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்தால் புளிப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஸ்வீட் டேஸ்ட் கம்மியாக இருக்குது, அதனால கூட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா ஷைனிங் ஆகிற வரைக்கும் கிண்டிக்கோங்க. நல்லா கிளாஸி லுக்கு வரட்டும். ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே கொஞ்சம் வச்சுருந்தோம்ல குடமிளகா, அதை சேர்த்துடுறேன். ஒரு ஐம்பது கிராம் வெட்டியிருப்பேன். ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம். எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த ஆரஞ்சு சிக்கனை நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக வெங்காயத்தாள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட காலி ஆகிட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாத்தையும் போட்டேன். கடைசியாக கொஞ்சம் வெங்காயத்தாள் போட்டு அரைக்கும். கிளாஸியாக அப்படி பார்த்தோன்னே சாப்பிடணும்னு டெம்ட் ஆகிற இந்த ஆரஞ்சு சிக்கன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ரெசிபியுமே நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளோடு செய்து பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு RamyaVeetuSamayalஐ Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.